ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். மகாகாளியை பற்றி நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன்ப்பா, அது எல்லாருக்குமே தெரியும். அதாவது கலியுக தெய்வம், அதாவது நம்மளுடைய தாய் அப்படின்ப இவளை, நமக்கு என்ன ஒரு கஷ்டம் இருந்தாலும் அவள்கிட்ட போய் நீங்கள் சொன்னேன்னாக்க கண்டிப்பான முறையில் ஒரு மாற்றம் நிச்சயமாக தெரியும். ஏன்னா நம்ம அவள்கிட்ட போய் அழுதோன்னு வச்சுக்கோங்களேன், மனசார அப்படியே அவளை பார்த்து அழுது வேண்டின்றோன்னாக்க 100% நமக்கு நல்லது மட்டுமே தான் நடக்கும். இதை நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் எனக்கு ஃபீட்பேக்கும் கொடுத்துருக்கா. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஏகப்பட்ட பேர் கொடுத்துருக்கா. மாமி இப்போ நன்னா இருக்கேன், எனக்கு நல்லது நடந்துடுத்து, இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது, இதெல்லாம் இப்போ மாறியாச்சு, இப்போ பணவரவு இருக்குது. பணவரவு அப்படிங்கிறதுனால எஸ்பெஷலி நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் இப்போ நான் சொல்கிறேன். அதாவது நம்ம 51 ரூபாயோ, 10 ரூபா, 11 ரூபாயோ, 101 ரூபாயோ, 21 ரூபாயோ நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு போய் நம்ம தட்டில் போட்டுட்டு, நான் தட்டில் போடும்போது என்ன சொல்லணும், இதை அவள் பாதத்தில் வச்சுருங்கோ, அவள் பாதத்துலேருந்து 1 ரூபா 2 ரூபா காயின் எடுத்து எனக்கு கொடுங்கோ அப்படின்னு நான் கேட்பேன். உடனே அவள் அதே மாதிரி அதை கொண்டு போய் அந்த காசை அங்கே பாதத்தில் போட்டு ஒரு 2 ரூபா எடுத்து நம்மள்ட்ட 2 ரூபாயோ 1 ரூபாயோ 3 ரூபாயோ எத்தனை காயின் கிடைக்கிறதோ 2 3 நம்மள்ட்ட கொடுப்பா. அதை நான் அப்படியே செலவழிக்காமல் ஒரு கவரில் போட்டு என்னோடய பர்ஸில் வச்சுருவேன். நீங்கள் அவாவா பீரோவில் வச்சுக்கோங்க, இல்லை சாமிகிட்டே வச்சுக்கோங்க, இல்லை உங்களோட பர்ஸில் வச்சுக்கோங்க. அதை வந்துட்டு எக்காரணத்தை கொண்டும் செலவழிக்க பாங்கு இல்லை. நான் அதனால தான் ஒரு கவரில் போட்டு விபூதியில் வச்சு அப்படியே கவரில் போட்டு உள்ளே வச்சுன்றேன். அவள் கொடுக்குற விபூதி பற்றியெல்லாம் அதுக்குள்ளேயே அப்படியே வச்சுருவேன். அந்த மாதிரி இருந்தால் நமக்கு ஞாபகம் இருக்கும். அதை எக்காரணத்தை கொண்டு நம்ம எடுக்க மாட்டோம். காசோட காசாக சேர்த்து போட்டோம்னா நமக்கு அப்புறம் மிஸ் ஆகிடுச்சுன்னா தெரியாது, எந்த கோவில் காசுங்கிறது தெரியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னாக்கா உங்கள் வாழ்க்கையில் ஐயோ நம்மள்கிட்ட இப்போ காசு இல்லையே அப்படிங்கிற ஃபீல் கண்டிப்பான முறையில் இருக்காது. ஏன்னா நான் இதை நிறையா உணர்ந்திருக்கேன், நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். சொன்னவன் எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாமி இந்த மாதிரி நான் பண்ணினேன், இப்போ வந்து நான் நன்னா இருக்கேன் மாமி, அந்த அளவுக்கு எனக்கு பணத்தட்டுப்பாடு இல்லை. ஏன்னா இப்போ ஜென்ரலாகவே எல்லாருடைய வாழ்க்கையிலும் பணங்காசு நிறையா இருக்குது மாமி, எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறவா ரொம்ப கம்மி. பணம் தான் பிரச்சனை எனக்கு அப்படின்னு சொல்கிறவன் தான் ரொம்ப நிறைய பேர் இருக்கா. காசு ஏமாற்றிட்டா, இந்த மாதிரி இது வீட்டை ஏமாற்றிட்டா, நிலத்தை ஏமாற்றி விட்டா, நிறைய காசை ஏமாற்றி கொண்டு போயிட்டு கையெழுத்து வாங்கி பொய் கையெழுத்து போட்டிருக்கா, எல்லாம் வழக்கில் நிற்கிறது, இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் நிறையா பேர் என்கிட்ட சொல்லியிருக்கா. இது எல்லாருக்காகவும் எல்லாத்திற்காகவும் ஒரே ஒரு தீர்வு என்னென்னா, அவள்கிட்ட போய் மனசார அழுங்கோ, அழுது நீங்கள் அவளை வேண்டின்றேன்னா வேறு ஒன்றுமே வேண்டாம், கண்டிப்பாக நல்லது நடக்கும். இப்போ ரீசெண்டாக நான் போயிட்டு வந்தேன் மாமி, எனக்கு கிடச்சிடுத்து நடந்துடுத்து, அந்த மாதிரி போன வாரத்தில் 2-3 காரியங்கள் நான் சொன்னேன் இல்லையா வீடியோவில். ஸோ இந்த மாதிரி சொல்லும்போது எனக்கு திருப்பி கிடச்சிடுத்தோ நல்லது நடந்தது சொல்லும்போது எனக்கு அவளோட நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ அதனால் இந்த மாதிரி திருமண தடை இந்த மாதிரி ஏதாவது நல்லது நடக்கணுமா, அங்கே போய் ஒரு 11ஓ 21ஓ திருமங்கலை சரடை அவள் பாதத்தில் வச்சு வாங்கி அங்கே கொஞ்சம் பேருக்கு நீ அந்த விநியோகம் பண்ணுங்க அந்த திருமங்கலை சரடை. இதை நான் ஆல்ரெடி சொல்கிறேங்க. திருமண தடை இருக்குது ரொம்ப அப்படின்னா அந்த கோவிலில் போய் நீங்கள் அந்த மாதிரி பண்ணினீங்கன்னா திருமண தடை கண்டிப்பான முறையில் தீரும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா நான் அந்த குழந்தையில இருக்கும் இதெல்லாம் கை வேணும், கால் முடியலன்னு வாங்கி போடுறவா, கண்மலர் வாங்கி போடுறவா, அந்த மாதிரி இருக்கணும். சின்ன குழந்தையும் ஒன்று இருக்கும், அதையும் வாங்கி உண்டியலில் போடுங்க.
அதுக்கப்புறம் சக்கரை பொங்கலோ இல்லை கேசரியோ என்னமோ ஒன்று ஆற்றுல உண்டாக்கி அங்கே கொண்டு போய் நெய்வேத்தியம் பண்ணி அவள் பாதத்தில் வச்சுட்டு அங்கே இருக்கிறவாளுக்கு அதை விநியோகம் பண்ணுங்க. கண்டிப்பான முறையில் நீங்கள் ஸ்வீட் கொடுக்குற நிலமை வரும். என் பொண்ணுக்கு, என் ஒய்ஃபோ என் பொண்ணோ யாரோ ஒருத்தர் கன்சீவ் ஆகிட்டா இந்தாங்க ஸ்வீட்டு அப்படின்னு நம்ம கோவிலில் போய் நம்ம அந்த சக்கரை பொங்கலையோ கேசரியும் கொடுத்தோம்னாக்கா அவ நம்மளுக்கு வந்து எல்லாரையும் ஸ்வீட் கொடுக்க வைப்போம். கண்டிப்பான முறையில் அதுவும் நடக்கும். ஏன்னா அந்த பிள்ளை வரம்ங்கிறத அவள் கண்டிப்பாக கொடுப்பா. தாலி பாக்கியம்ங்கிறதையும் அவள் கண்டிப்பாக கொடுப்பா. அதே மாதிரி ஆரோக்கியம், என்னால் உடம்பு முடியல, கை வலியோ கால் வலியோ என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கண்மலர் வாங்கி போடுறேன், கை வாங்கி போடுறேன், கால் வாங்கி போடுறேன், உடம்பு வாங்கி போடுறேன், ஒரு உருவமே நான் வாங்கி போடுறேன். அந்த மாதிரி நன்னா வேண்டிட்டு பண்ணினேன்னாக்கா 100% ஆரோக்கியம் எல்லாமே. விவாக பிராப்திம்பா இல்லையா, புத்திர பாக்கியம் அப்படிம்பா, ஆரோக்கிய பிராப்தி அப்படிம்பா, அதுக்கப்புறம் ஐஸ்வர்ய பிராப்தி ரஸ்து அப்படிம்பா, தொழில் விருப்தி பிராப்தி ரஸ்து அப்படிம்பா. இந்த மாதிரி நிறையா இருக்குது. என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் அவள்கிட்ட போய் நம்ம நின்றுட்டோம் அப்படியே அவள் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பணம் வரலையா பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லையா, அதுவும் ஆண்டவன் புண்ணியத்தில் சீக்கிரமாகவே வந்துடும். அதுக்கப்புறம் வேறு உடம்பு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அதிலிருந்தும் நமக்கு நல்ல முறையில் ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால் அவளை 100% நன்னா நம்பி வேண்டிக்கோங்க. நான் தள்ளி இருக்கேன் மாமி, என்னால் வர முடியாது மாமி, அவ்வளோதான் மாமி, இங்கேயே வேண்டிக்கிறேன் அந்த மாதிரி சொல்லாதீங்க. உன்னை வந்து நான் பார்க்கணும், என்னால் ஆனால் முடியலை, எனக்கு மனசு கேட்கலை, எனக்கு ஆசையாக இருக்குது, நானே 2 மாதம் ஆச்சு நான் போய் மனசார நான் எண்ணிக்கிட்டே இருக்கேன், பட் எனக்கு போகிறதுக்கு முடியலை, உடம்பு முடியலை, போகணும். நானும் இன்னும் 2-3 பேருக்காக நானே வேண்டிக்கிட்டு இருக்கேன் வந்து செய்கிறேன்னு, அதுவும் நான் இன்னும் செய்யலை. கண்டிப்பான முறையில் சீக்கிரமாக நான் போயிடுவேன். எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். ஜெய் மகாகாளி.